Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம். Genesis chapter 18 verse 5. நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம், இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய இருதயத்தை நீங்கள் மகிழச் செய்யுங்கள், அப்பொழுது அவர் உங்கள் காலதாமதத்தை மாற்றுவார். தேவனுடைய இருதயத்தை மகிழச் செய்யுங்கள், அவர் உங்கள் கால தாமதத்தை அவர் மாற்றுவார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியிலே ஆபிரகாமை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது 24 ஆண்டுகள் ஆகிவிட்டது. வாக்குத்தத்தம் கொடுத்து ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருக்கிறார். பகலின் உஷ்ண வேளை, கிட்டத்தட்ட ஒரு மத்தியான வேளை. 3 பேர் ஆபிரகாமை நோக்கி வருகிறார்கள். அவர்களை 3 புருஷர்கள் என்று வேதம் காட்டிக் கொடுக்கிறது. ஆபிரகாம் தெரிந்தோ தெரியாமலோ அந்த 3 பேரையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று அவர்களுக்கு ஒரு சேவை செய்கிறார். இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. நாம் எப்போதுமே ஆண்டோட்ட கேட்போம், என்ன மகிழ்ச்சியா வைங்க, என்ன ஆசீர்வதிங்க, என்ன சந்தோஷமா வைங்க அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆண்டவரை மகிழ பண்ணுங்க. இன்னைக்கு ஆண்டவரை மகிழ பண்ற பரிசுத்தவான்கள், விசுவாசிகள் மிக குறைவு. ஆண்டவர் அதை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். நீங்க கேட்கலாம், அவர் கடவுள், அவரை நாங்க மகிழ செய்ய முடியுமா? அவரை நீங்க கடவுள்னு பார்க்கறத விட ஆண்டவர் அப்பாவா பாருங்க. அவர் அப்பா, அவர் நம்முடைய தகப்பன். தகப்பன் தான் எப்போதும் பிள்ளைகளை மகிழ வச்சுட்டே இருக்கணும்னு இல்லை, பிள்ளைகளும் தகப்பனை மகிழ வைக்கணும். இந்த உலகத்தில் அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாதர்ஸ் டேன்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஏன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, தகப்பனையும் பிள்ளை மகிழ வைக்கணும்.
இன்னைக்கு பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தகப்பனுடைய கடமை எங்களுக்கு கொடுக்க வேண்டியது, எங்களை நடத்த வேண்டியது, அவர் அப்பா அவர் செய்யட்டும். இல்லை, there is a reverse idea, there is a reciprocative idea. ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே இருக்குது. மறுபடியும் நாம் செய்ய வேண்டியது, திருப்பி செய்ய வேண்டிய ஒரு கடமை அங்கே இருக்கிறது. இது எல்லாருக்கும் கர்த்தர் கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு கர்த்தர் கிருபையா அந்த ரேமாவை உங்கள்கிட்ட தர்றார். இதை கேட்கிற உங்களில் எத்தனை பேர் அவருடைய இருதயத்தை மகிழ்விக்க போகிறீர்கள்? ஆண்டுடைய இருதயத்தை எத்தனை பேர் மகிழ்விக்க போறீங்க? ஆண்டவருக்கும் இருதயம் உண்டு, ஆண்டவருக்கும் மனசு உண்டு. அதனாலதான் அவர் மனிதனை அவரை போல உண்டாக்கினார், தம்முடைய சாயலாகவே உண்டாக்கினார். ஏன் சாயலாகவே உண்டாக்கினார்? அவருக்கு கொடான கோடி தூதர்கள் உண்டு. அவங்க உட்கார்ந்து ஆண்டவரை மகிழ பண்ண முடியும். அவங்க துதிப்பாங்க, ஸ்தோத்தரிப்பாங்க, ஆண்டவரை புகழுவாங்க. ஆனா அவங்க ஆண்டவரை மகிழ பண்ண முடியாது, ஆண்டவரை ஆற்ற முடியாது. ஆண்டவருக்கும் கோபம் வரும். கடுங்கோபம் கொள்ளுகிறவர். பாவத்தை பார்க்கும்போது, அநியாயத்தை பார்க்கும்போது, அநீதியை பார்க்கும்போது வெகுண்டு எழுவார். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்னாலும் தாங்க முடியாது, பயங்கரமா இருக்கும். ஆண்டுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த உலகம் அழிக்கப்படுறது. அங்கங்கு ஜனங்கள் அழிகிறாங்களா கொத்து கொத்தா, அதெல்லாம் ஆண்டுடைய கோபத்தின் வெளிப்பாடு. அப்பதான் பரிசுத்தவான்கள் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வார்த்தையின்படி ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆண்டோடைய இருதயத்தை குளிர பண்ணுங்க. இப்ப பாருங்க, ஆண்டவர் on the way to Sodom and Gomorrah, அவருடைய டெஸ்டினேஷன் சோடம் அண்ட் கொமோரா தான். ஆண்டவர் இப்ப போற இந்த மூன்று புருஷர்களும் போயிட்டு இருக்கிறது சோதோம் கொமோராக்கு. ஆபிரகாமை பார்க்க அவங்க வரல. ஆனா ஆன் the வே தான், ஆன் the வே தான். ஆனா ஆன் the வேலையே ஆபிரகாம் அவங்கள பார்த்துட்டாரு, காலில் விழுந்துட்டாரு, வீட்டுக்கு கூப்பிட்டாரு. இப்போ அவ்வளோ கோபத்தோட போயிட்டு இருக்காங்க மூணு பேரும் அழிக்கிறதுக்கு, கோபாக்கினியை வெளிப்படுத்துறதுக்கு. அவங்கள வீட்டில் உட்கார வச்சு நல்ல அப்பம் கொடுத்து, அவங்களுக்கு தண்ணீர் கொடுத்து, நல்ல கண்ணுக்குட்டியை அடித்து சமைச்சு போட்டு ஆண்டவர் அப்படி சாப்பாட்டினால குளிரப்படுத்துறார். அது எதை குறிக்கிறது? தேவனிடத்தில் நீங்கள் நெருங்கி ஆண்டவர்கிட்ட பேசி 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 ஆண்டோட இருதயத்தை நீங்க மகிழ்ச்சியாக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஆண்டவரோடு சேர்ந்து உட்காந்து மகிழ்ச்சியாக்கிட்டீங்கன்னா ஆண்டோட இருதயம் குளிருகிறது. அவர் சோதோம் கொமோராக்கு போறதுக்கு முன்னால கொஞ்சம் ரிலாக்ஸ்டா போறார் ஆண்டவர். சில நேரத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காரியத்தை செய்யறதுக்கு வேகமாக நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ போகிற வழியில் சில பேர் சொல்லுவாங்க, வாங்க சார் ஒரு டீ சாப்பிட்டு போகலாம், ஒரு பஜ்ஜி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு கடைக்கு கொண்டு போய் ஒரு டீ ஒரு பஜ்ஜி கொஞ்சம் தண்ணி அப்படி குடிச்சிட்டு போகும்போது அவங்க போகிற காரியம் ஒரு வேகமான காரியமாக இருந்தாலும் அவங்க கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி செய்ய அது போதுமானதாக இருக்கும். அதே போல தான் ஆண்டவரிடத்துல நீங்கள் வேகமாக அப்படி போயிட்டுருக்கும்போது ஆண்டவருடைய கோபத்தை தாழ்த்தணும். பாருங்க, ஆபிரகாம் கடைசி வரைக்கும் சோதோம்ல 10 நீதிமான்கள் இருந்தா நீங்க விடுவிக்க மாட்டீங்களா ஆண்டவரே, அந்த அளவுக்கு கோபத்தை தாழ்த்துறார். வேதத்தில் ஆபிரகாம் இப்படி மகிழ்விப்பார், அதே போல மோசே ஆண்டவரை மகிழ்விப்பார். அவருடைய உச்ச கோபத்திலிருந்து இறக்கி கொண்டு வருவாங்க. இந்த பரிசுத்தவான்கள்லாம் பெற்றுக்கொண்டது என்ன தெரியுமா? கால தாமதத்தை கர்த்தர் அவர்களுக்கு மாற்றுவார். ஆபிரகாமின் இந்த செயல் கர்த்தருடைய இருதயத்திலே மிகவும் அது பிரியப்பட்டு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு 24 வருடங்களாய் காத்திருந்த ஆபிரகாமுக்கு அந்த ஆண்டிலேயே அந்த தடையை மாற்றி அவனுக்கு வேண்டியதை கர்த்தர் கொடுத்தார். இந்த காலைவேளையிலும் தேவனுடைய இருதயத்தை மகிழ பண்ண sister, brother, are you ready? நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? இந்த காலைவேளையில் கர்த்தர் கொடுக்குற ரேமா கொஞ்சம் வித்தியாசமானது தான். இதை நீங்கள் செய்யுங்க. தேவ சமூகத்திலிருந்து கர்த்தரை மகிழ்வீங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த உம்முடைய ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். அநேக வேளைகளில் நாங்கள் எங்களை மகிழ்வீங்க, எங்களை ஆசீர்வதிங்கன்னு தான் கேட்குறோம் ஆண்டவரே. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டீங்கப்பா, உங்க இருதயத்தை குளிர பண்ணி மகிழ பண்ணுகிற ஒரு மோசே, ஒரு ஆபிரகாம், ஆண்டவரே உம்மோடு கூட பயணப்பட்டு உம்முடைய ஊழியத்திலே உற்சாகமாக இருந்த ஒரு பவுல் அப்போஸ்தலனை போல உங்க இருதயத்தை மகிழ்விக்கிற குளிர பண்ணுகிற ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் எழுப்புவீராக. ஒரு கூட்ட பரிசுத்தவான்களை எழுப்புவீராக. சுயநலமாய் எங்களையே நாங்கள் பார்க்காதபடிக்கு எங்கள் தேவனுடைய இருதயத்தை குளிர பண்ணுகிற சேவையான காரியங்கள், ஜனங்களை பார்ப்பதும், அழிந்து போகிற ஆத்துமாக்களை சந்திப்பதும், அவர்களுக்காக ஜெபிப்பதும், பின்மாற்றக்காரர்களுக்காக ஜெபிப்பதும், இந்த ஆர்வத்தையும் வாஞ்சியும் விருப்பத்தையும் உடைய பிள்ளைகளுக்குள்ளே கர்த்தர் தருவீராக. இதன் மூலமாக நீண்ட நாட்களாய் இருக்கிற காலதாமதங்கள் மாறி போவதாக இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அதை செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.